வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். சினோபெக் எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் உள்ளூர் சதவீத உடன்பாட்டுக்கு ஒரு மாத கால அவகாசம் கோரும் vijitha harath. தரம் ஐந்து புலமை பரீட்சையில் பரீட்சைக்கான வெட்டுப்புள்ளிகள் வெளியாகின. ராமநாதன் அர்ச்சுனாவின் நாடாளுமன்ற சிறப்புரிமை மீறல் தொடர்பான முறைப்பாடு தீர்வு கோரும் சபை உறுப்பினர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பரீட்சையில் பரீட்சையின் பெறுபேறுகள் நேற்று வெளியிடப்பட்டுள்ள நிலையில் தற்போது மாவட்ட ரீதியிலான வெட்டுப்புள்ளிகளை பரீட்சைகள் திணைக்களம் வெளியிட்டுள்ளது. அதன்படி அதிகபட்ச வெட்டுப்புள்ளி நூற்றி நாற்பத்தி மூன்றாகவும் குறைந்தபட்ச வெட்டுப்புள்ளி நூற்றி முப்பதாகவும் உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனுக்கு எதிராக முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தாக்கல் செய்த வழக்கு எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மீது மானநஷ்ட வழக்கொன்றை தாக்கல் செய்துள்ளார். நேற்றைய தினம் அந்த வழக்குக்கு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதாக எம் ஏ சுமந்திரன் கூறியுள்ளார். வழக்கு தாக்கல் செய்த சிவநேசதுரை சந்திரகாந்தன் நேற்றைய தினம் நீதிமன்றத்துக்கு வருகை தரவில்லை எனவும் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். எதிராளி வழக்கு தொடரப்பட்டு நீதிமன்றத்துக்கு உட்பட்ட பகுதியில் வசிப்பவர் இல்லை என ஆரம்ப ஆட்சேபனையை எழுப்பியுள்ளதாக சுமந்திரன் தெரிவித்துள்ளார். வழக்கு தொடர்ந்தவர் நேற்று முன் விசாரணைக்கு வருகை தராமையால் அவருக்கு எதிராக ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் செலுத்த வேண்டும் என நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். இந்த ஐம்பதாயிரம் ரூபாயை செலுத்துவதற்கு அமைய முன் விசாரணை எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பிற்போடப்பட்டுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்வதற்கு இணைய வழி முறை மூலம் ஒரு திகதியை முற்பதிவு செய்து குறித்த திகதியில் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியும் என பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நேற்று நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் யாரேனும் ஒருவர் திகதியை முற்பதிவு செய்தால் அவர்களுக்கு ஜூன் இருபத்தி ஏழாம் திகதி கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள முடியும் என்று தெரிவித்துள்ளார். இணைய வழி முறைமைக்கான திகதி ஐந்து மாதங்களுக்கு முன்பே ஒரு திகதி பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் ஒதுக்கப்பட்ட திகதிக்கு முன்னர் அவசர தேவை உடையவர்களுக்கும் அவருடைய தேவை கருதி கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்கு வசதி செய்து கொடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாடத்திட்டங்கள், பரீட்சை முறைமைகள் உள்ளிட்ட புதிய கல்வி சீர்திருத்தங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் செயற்படுத்தப்படும் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு பிரதமர் இந்த விடயம் தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ளார். முன்றைய அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்ட கல்வி சீர்திருத்த திட்டங்களில் நேர்மறையான மாற்றங்களை செய்ய எதிர்பார்ப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார்.
தற்போதுள்ள கல்வி முறைமையை மாணவர்கள் சமூகத்துக்கு மிகவும் பொருத்தமான வகையில் மாற்றுவதன் மூலம் கல்வி சீர்திருத்தங்கள் செய்யப்படும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். அழகியல், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் கணக்கியல் போன்ற பாடங்களில் உள்ளடக்கத்தை மிகவும் பொருத்தமானதாக மாற்ற தாம் விரும்புவதாகவும் அந்த பாடங்களை ஒருபோதும் நீக்க எதிர்பார்க்கவில்லை என்றும் பிரதமர் கூறியுள்ளார். கல்வியில் போட்டித்தன்மையை குறைக்கும் நோக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் கல்வி சீர்திருத்தங்கள் செயற்பட உள்ளதாகவும் பரீட்சை முறை மற்றும் பாடத்திட்டத்தை திருத்தம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சாவை குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைக்கு அழைத்த விடயத்தை தாம் வரவேற்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டத்தின் கீழ் அரசாங்கம் முன்னெடுத்து வரும் நல்ல விடயங்களுக்கு தாம் ஆதரவு வழங்குவதாகவும் செல்வம் அடைக்கலநாதன் கூறியுள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் இன்று கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில் இந்த விடயங்கள் தொடர்பில் பேசியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் வாசத்தலங்கள் தொடர்பில் அரசாங்கம் எடுத்திருக்கும் தீர்மானங்களை தாம் வரவேற்பதாக கூறியுள்ளார். இவ்வாறாக அரசாங்கத்தின் செயற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும் எனவும் எதிர்வரும் தேர்தலுக்கான யுத்தியாக இந்த விடயம் அமைந்துவிடக்கூடாது எனவும் அரசாங்கத்தை செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியிருந்தார். தூய்மையான திட்டத்தை முன்னெடுக்கும் அரசாங்கம் பலதரப்பட்ட விடயங்களில் கவனம் செலுத்தும் போது இந்த விடயத்தில் வெற்றியடைய முடியும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள மக்களின் காணிகளை முப்படையினர் அபகரித்துள்ளதாக சபையில் சுட்டிக்காட்டியுள்ளார். முப்படைகளின் மக்களின் காணிகளை அபகரிக்கும் விடயத்தை ஒழிக்க வேண்டும் எனவும் இவ்வாறு அபகரிக்கப்பட்டுள்ள காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் எனவும் செல்வம் அடைக்கலநாதன் வலியுறுத்தியுள்ளார். இவற்றை நடைமுறைப்படுத்தும் இடத்து கிளீன் ஸ்ரீலங்கா எனும் வேலை திட்டம் மேலும் வளர்ச்சியடையும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். தமது நாடாளுமன்ற சிறப்புரிமையை மீறப்பட்டுள்ளதாக தாம் முறைப்பாடு செய்துள்ள போதிலும் அது தொடர்பில் விசாரிக்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். தமக்கு உரையாற்றுவதற்காக அரசாங்க தரப்பு நேரம் ஒதுக்கவில்லை என தமது முறைப்பாடு தொடர்பில் விசாரிப்பதற்கு காலதாமதம் ஏற்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். உடனடியாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு வழங்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கூறியுள்ளார். இதனையடுத்து பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி இந்த விடயம் நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை பற்றிய கொலையில் கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் சிறப்புரிமை தொடர்பில் முன்வைத்த குற்றச்சாட்டு நடவடிக்கை எடுப்பதற்காக பொறுப்பு சபாநாயகருக்கே உள்ளதாக சபை முதல்வர் bimal rathnayake மேலும் தெரிவித்துள்ளார். அவருக்கு நேரம் ஒதுக்கப்படாமை மிகவும் ஜனநாயக விரோதமான செயல் எனவும் அதற்கு ஆளுந்தரப்பு பொறுப்பில்லை என்றும் தெரிவித்துள்ளார். அவருக்கு எதிர்க்கட்சித் தலைவரை பேசுவதற்கு நேரம் ஒதுக்க வேண்டும். எனவே அவருக்கு நேரம் ஒதுக்கப்படாமையினால் நாடாளுமன்ற நடவடிக்கைகளுக்கு இடையூறு ஏற்படுகிறது எனவும் சபை முதல்வர் bimal rathnayake தெரிவித்துள்ளார். கொழும்பிலிருந்து பதுளை நோக்கி மாபிள்களை ஏற்றிச் சென்ற பாரத ஊர்தியொன்று நேற்று காலை தேமோதர சந்தையில் வீதியின் நடுவில் கவிழ்ந்ததால் கொழும்பு பதுளை வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. பாத ஊர்தியின் இயந்திர கோளாறு காரணமாக குறித்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்தின் போது பாத ஊர்தியின் சாரதி மற்றும் உதவியாளர் ஒருவர் இருந்ததாகவும் இருவருக்கும் எவ்வித பாதிப்பு ஏற்படவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விபத்தின் போது வீதியின் அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியொன்று சிறிது சேதமடைந்ததாகவும் பாத ஊர்தி ஏற்றிச் சென்ற மாபிள்கள் அனைத்தும் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த விபத்து தொடர்பாக மேலதிக விசாரணைகளை எல்லை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
காவல்துறை அதிகாரிகள் சிலர் பணியின் போது காவல்துறைக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையில் செயற்பட்டமை தொடர்பில் வெளியான காணொலி குறித்து காவல்துறை விசேட விசாரணை பிரிவு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. காவல்துறைக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வகையிலான காணொலி ஒன்றும் தற்போது சமூக ஊடகங்களில் பகிரப்பட்டு வருகிறது. குறித்த காணொலியில் காவல்துறை அதிகாரிகள் சிலர் உறங்குவது போல காட்சிகள் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் பதில் காவல்துறை மா அதிபர் மிகுந்த கவனம் செலுத்தியுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த சம்பவங்களுடன் தொடர்புடைய அனைத்து அதிகாரிகளுக்கும் எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். ஹம்பாந்தோட்டை துறைமுகத்துக்கு அருகில் சீனாவின் சினோபெக் நிறுவனம் நிர்மாணிக்க உள்ள எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையத்தின் மூலம் உள்ளூர் சந்தைக்கு வெளியிடப்படும் எரிபொருள் சதவீதம் குறித்த உடன்பாடொன்றை எட்டுவதற்கு சுமார் ஒரு மாத காலம் என வெளிவிவகார அமைச்சகம் vijitha harath தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு இதனை தெரிவித்த அவர், இது தொடர்பான உடன்பாடுகள் அண்மையில் கைச்சாத்திடப்பட்டதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து எந்த நாடுகளுக்கு எரிபொருள் ஏற்றுமதி செய்யப்படும் என்பது குறித்து சினோபெக் நிறுவனமே இறுதி முடிவை எடுக்கும். சீன அரசின் சினோபெக் நிறுவனம் தொடர்பான நிலம் மற்றும் ஏனைய பிரச்சினைகளை விரைவில் தீர்ப்பது இலங்கையின் நோக்கமாகும். உதாரணமாக சிங்கப்பூர் எந்த ஒரு எரிபொருளையும் உற்பத்தி செய்யாத ஒரு நாடாக உள்ளது. எனினும் அந்த நாடு இன்று உலகில் பல நாடுகளுக்கு எரிபொருள் விநியோகிக்கும் ஒரு மையமாக செயற்படுகிறது. எனவே சினோபெக் நிறுவனத்தினால் எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையம் ஸ்தாபிக்கப்பட்ட பின்னர் இலங்கையும் அவ்வாறான ஒரு எரிபொருள் மையமாக மாறும் என வெளிவிவகார அமைச்சகம் vijitha harath மேலும் தெரிவித்துள்ளார். இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கையூட்டலாக பெற்ற குற்றச்சாட்டில் தொழில் திணைக்கள அதிகாரி ஒருவரை கையூட்டலுக்கு எதிரான விசாரணை ஆணைக்குழுவினர் கைது செய்துள்ளார்கள். தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு ஊழியர்களுக்கு செலுத்த வேண்டிய வேதனம் மற்றும் ஊழியர் சோமலா நிதியம் தொடர்பில் சட்ட நடவடிக்கை எடுக்காதிருப்பதற்கும் விசாரணைக்காக பெறப்பட்ட ஆவணங்களை மீள ஒப்படைப்பதற்கும் இந்த அதிகாரி கையூட்டல் கோரியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி கல்கிசை பகுதியில் நேற்று பிற்பகல் கையூட்டலாக கோரிய பணத்தை பெற்றுக்கொண்ட போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக கையூட்டலுக்கு எதிரான விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் நேற்றைய தினம் கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake க்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற இக்கலந்துரையாடலில் காவல்துறை ஆணைக்குழுவின் தலைவர் உள்ளிட்ட அதன் உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டதாக ஆணைக்குழுவின் உறுப்பினர் ஒருவர் எமது செய்திச் சேவைக்கு தெரிவித்துள்ளார். காவல்துறையில் மேற்கொள்ளப்பட்டுள்ள இடமாற்றங்கள் மற்றும் காவல்துறை ஆணைக்குழுவில் நிலவும் பணியாளர் பற்றாக்குறை குறித்தும் இதன்போது ஜனாதிபதிக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake காவல்துறை ஆணைக்குழு குறித்து கருத்துக்களை வெளியிட்டிருந்த பின்னணியில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.